என்று சுதந்திரம் அடையாததற்கு முன்பாக ஒரு தீர்க்க தரிசனமாக சொன்ன அந்த மகாகவி பாரதி அதுவரையிலும் தமிழ் கற்பனையிலும் கவிதைகளிலும் சிருங்கார ரசத்திலும் சிலேடைகளிலும் வர்ணனைகளிலும் இருந்த தமிழை வாழ்க்கையின் பக்கத்தில் கொண்டு வந்தானே, அந்த மெல்லிய தமிழுக்கு பாரதி வந்த பிறகுதான் மீசை முளைத்தது நான் சொல்லி இந்த நாட்டில் இன்னைக்கு சொல்றேன், சரஸ்வதி பூஜை, சரஸ்வதி பூஜையில புத்தக திருவிழாக்கு வந்திருக்கிற பெருமக்களே, அட்சய திருதி வந்தால் ஒரு குண்டுமணி நகையாவது வாங்க வேண்டும், ஒரு கால் சவர நகையாக வாங்க வேண்டும் என்று சொல்லி வைத்த விளம்பரதாரர்களே, தொலைக்காட்சியினுடைய தோழர்களே, நான் உங்களிடத்திலே பணிவாக கேட்கிறேன், அட்சய திருதிக்கு நகை வாங்க வேண்டும் என்று சொல்லுகிறவர்களே, நீங்கள் சரஸ்வதி பூஜைக்கு ஒரு புத்தகமாவது வாங்க வேண்டும் என்று சொல்லுங்கள். நாட்டிலே அறிவு வளரும் என்று சொல்லி பாரதி பாரதி பிறந்தது டிசம்பர் பதினொன்னு, பாரதி இறந்தது செப்டம்பர் பதினொன்னு. அவன் இறந்ததும் பதினோராம் தேதி, அவன் பிறந்ததும் பதினோராம் தேதி. ஆனால் வாழ்க்கையில் எந்த குனிவும் இல்லாமல், எந்த தளர்வும் இல்லாமல் நிமிர்ந்தே நிற்கிற ஒரு மா கவிஞன் பிறந்த நாளில் நம் எண்கள் கூட தேதிகள் கூட நிமிர்ந்தே நிற்கிறது என சொல்லி அந்த கவிஞனை பற்றி பேசுவதற்கு ஒரு வாய்ப்பும் இதுவரையில் இருந்து பேச்சை கேட்டவருக்கும் என்னை மன்னிக்கணும். ஏன்னா ஒரு டிஓசிஓக்கு முன்னாடி ஒரு பாடம் நடத்துற மாதிரி எங்களையெல்லாம் மேடையில வளர்த்த ஐயா அவர்கள், தமிழை சொல்லிக் கொடுத்த ஐயா அவர்கள், இன்னைக்கு தமிழ் இலக்கிய பரப்பில் நான் அவரை வைத்துக் கொண்டு சொல்ல வேண்டும் இல்லை, உண்மையை சொல்லுகிறேன். நகைச்சுவை இந்த மண்ணிலே அள்ளி கொட்டுவதற்கு யார் இருக்கிறார்கள் என்று சொன்னால் புலவர் ஐயா தான் இருக்கிறார் என சொல்லுவது மிகச் சிறப்பாக இருக்குது. என்னன்னா, எல்லாரும் அடுத்தவன் சொன்ன ஜோக்க சொல்லுவான், ஆனால் புலவர் ஐயா ஒரு பட்டுப்புழுவை போல. பட்டுப்புழு எப்படி தன்னிடத்திலிருந்து எச்சிலேயே நூலாக நூலாக உருவாக்கி கொள்ளுகிறதோ, அது வண்ண வண்ணமாக மாதர்கள் உடுத்திக் கொள்ளும் மகிழ்ச்சிக்கு அடையாளமாகிறதோ, அதை போல ஒரு பட்டுப்புழுவை போல சுயமாகவே நகைச்சுவையை உருவாக்கி இந்த நாட்டுக்கு அளித்தவர். இன்னைக்கு கலக்க போவது யாரு, அசத்த போவது யாரு, பட்டிமன்றம் எதுவாக இருந்தாலும் பயன்படுத்துகிற நகைச்சுவைக்கு அள்ளி கொடுத்த அமுத சுரபி யார் என சொன்னால் அவர்தான் புலவர் ஐயா என சொல்லி, இனி இதுவரை நீங்கள் காத்திருக்கிறீர்கள், இனிமேல் தான் விருந்து பரிமாறுகிறார்கள். புலவர் ஐயா வருகிறார். உங்கள் நா உங்கள் காதுகளை கொஞ்சம் விரித்து வைத்துக் கொள்ளுங்கள், காதுகளை அவரிடத்திலே கடனாக கொடுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிற நகைச்சுவை அள்ளித்தர இருக்கிறார்கள் சொல்லி வாய்ப்பளித்த பெருமக்களுக்கும், மேடையிலே இருந்து கேட்ட அதிகாரிகளுக்கும், வருகை தந்திருக்கிற தமிழ் மக்களுக்கும் உங்கள் பாதம்.